Hey guys, இது நம்ம travel partners channel from Erode. நம்ம இருக்கிற மலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு sankagiri kottai மலை. இதுதான் அந்த sankagiri kottai மலை. இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு அந்த sankagiri கோட்டையோட சுவர்னு சொல்லுவாங்க. நல்லா ஹெவியாக கட்டியிருக்காங்க. இங்கே தான் வந்து சிப்பாய் சிப்பாய்கள்லாம் மேலே உட்காந்து பாதுகாப்பு இருப்பாங்க போல். பக்கம் கிட்டத்தட்ட மேலே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு கோவில் இருக்குது. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் தூரம் போக போக ஒரு ஆஞ்சநேயர் கோயில் மண்டபம், அதே மாதிரி வந்துட்டு ஒரு விநாயகர் கோயில் மண்டபம், அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மண்டபங்கள்லாம் இருக்குது. அந்த மண்டபங்கள் எதுக்குன்னா மேலே போகும்போது இளைப்பாறணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம கோட்டை மக்களே. இந்த வழியாக தான் மேலே ஏற போகிறோம். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் என்னென்ன இருக்குங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஹாய் மக்கா, நம்ம இப்போ வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா sankagiri kottai மலை. கிட்டத்தட்ட மேலே ஏறுற மாதிரி இருந்தால் ஒரு மூணு மணி நேரமாச்சு டைம் எடுத்துக்குது. நம்ம கரெக்டாக தண்ணியும் கொண்டு வரல, மேலே ஏறி பார்க்க போகிறோம். இப்போ எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிற அனுபவத்தை வந்துட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம் கைஸ், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏற போகிறோம். நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா இதோட வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் அடுத்தடுத்து வேறு எங்கெங்கே போகலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். மேபி ட்ரை பண்ணலாம். மக்கா, இதுதான் நம்ம வந்த வழி. இங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த பக்கம் சுற்றி போகும்போது அந்த பக்கம் அப்படியே காமிக்கிறேன். இங்கே இருக்கிற கோயில் அப்படியே முதல்ல பார்த்துருவோம் மேலே. எப்பா மக்கா, கோயில்லாம் அற்புதமாக இருக்குது. ஆனால் தண்ணி தான் எங்கே பார்த்தாலும் கிடைக்குமான்னு தெரியல. செருப்பு விட்டுக்கிற மக்களே. மக்களே, வந்த உடனே ஒரு நாகம்மா கோவில் உங்களுக்கு சேர்த்து வேண்டிக்கலாம். எல்லோரும் நல்லா இருங்கய்யா. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க மறக்காமல். கோயிலை அசுத்தம் செய்யாதீர். கிட்டத்தட்ட பல வருஷம் பழமையான கோயில் தான் அது. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். மக்கா, இத்தனை நாளாக நான் மிஸ் பண்ணிட்டேன் மக்கா. இவ்வளோ பெரிய கோயில் வந்துட்டு, கோயிலும் மலையும் வந்துட்டு இவ்வளோ தூரம் பக்கத்துலேயே இருந்திருக்கு பாருங்களேன். Erode லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான். போவோம், மேபி அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். மக்கா, என்ன கோயிலுக்குள்ளே போகலாமா? எப்பா கோயிலுக்குள்ளே போகலாமா? உங்க எப்படி திறந்து விடுவாங்க? ஜோடி ஜோடியாக வந்து வந்து உள்ளே உட்காந்துருந்தா என்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துக்குங்க மக்கா. உள்ளே காட்டுறேன். மேபி எங்களாலே உள்ளே போக முடியல. மேபி இருக்கலாம். கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டி இருக்குது. ஆனால் மேலே வந்து பார்க்குறோம் ஆளே ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி இருக்குது. இல்லை எங்கே தான் இருக்காங்கங்கிறத தேடி பிடிச்சா கண்டுபிடிக்கணும் போல். கண்டுபிடிச்சிருவோம். அடுத்தடுத்து மேலே போகிறோம். யார் யார் இருக்காங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். நிறையா பேய்களும் பிசாசுகளும் விழவும் இடம் போல் தெரிகிறது. கண்டுபிடிப்போம் மக்களே. மக்கா, இந்த பாருங்க மக்கா, ஒரு ரினோவேட் பண்ணுறதுக்கு என்ன அருமையான கோவில். ஆனால் பல வருஷம் பழமையான கோவில். ஆனால் வந்துட்டு ரினோவேட் பண்ணதான் ஆள் இல்லாமல் இருக்குது. ஒரு பெயிண்ட் அடிக்கலை, அப்படியே இருக்குது. பழமை மரம் அப்படியே இருக்குது மக்கா. ஆ, ஐயர் போகிறாரு, பட் நாம தான் லேட்டாக வந்துட்டோம் போல். உள்ளே போய் பார்த்துக்கலாம் அன்னைக்கு. It's okay. இந்த பக்கம் போக முடியாதா?
மச்சான் அங்கே ஒரு மார்க்கெட் இருக்கு. ஓகே, நான் சொன்னேன்ல ரெண்டு ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது வண்டி இருக்கு. ஆனா ஆள் சொன்னல, ஒரு வண்டியோட ஓனர் இருக்காங்க.
ஏதோ சம்திங் கல்வெட்டு போல தெரியுது. ஆஹா, புரிஞ்சிருச்சு மக்கா. இது எதுக்கு தெரியுங்களா? இதை பார்த்துங்க நல்லா. அதாவது செவுத்துல வந்து லவர்ஸ் பேரை வந்துட்டு ஜோடி ஜோடி எழுதி விட்டு போயிடுறாங்க, அவங்களால அழிக்க முடியல. அதனால வந்துட்டு இந்த மாதிரி அங்கங்கே கல்வெட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் எதை வேணா எழுதிக்கங்கடா, நாங்கள் அப்புறமா அழிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி. நம்ம ஆளுங்க என்ன பண்ணாலும் திருந்த மாட்டாங்க மக்கா. பெயிண்ட் அடிக்க விட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. மக்கா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. வழிப்பாதையில் பா பாதை மாதிரி தான் இருக்குது. மேபி நானும் இந்த பக்கம் வந்ததில்லை. ஒருத்தர் சொன்னார், போன வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். ஊராட்சி கோட்டை மலையில் ஒருத்தர் சொன்னார் நமக்கு, sankagiri kottai போங்க அங்கே சூப்பராக இருக்குன்னு சொன்னார். அதை நம்பி தான் நாமளும் இங்கே வந்திருக்கோம். மேபி இங்கே அங்கே ஒரு பாம்பு பார்த்தேன். இங்கே வேறு என்னென்னலாம் பார்க்க போகிறேன்னு தெரியல. பாம்பு பார்க்குறோமோ இல்லையோ, கீழே இருக்கிற வண்டி ஓனர்ஸை பார்க்கவே முடியாது போல இருக்க கடைசி வரைக்கும்.
மேபி அங்க எத்தனை கூட்டம் இருக்குன்னு தெரியல. ஒரு இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு நாலு தடவை விசாரிச்சு தான் வரணும். மழை வந்தா வேற லெவல்ல இருக்கும்.
எப்பா லவர்ஸு, இந்த பக்கம் இதை பார்த்துட்டு வந்துட்டு இந்த இடத்த நாசக்கேடு பண்ணிடாதீங்கய்யா, நல்லா இருக்கு இடம். இப்படி ஒரு இடம் erode ல இருக்கிறது நமக்கே தெரியாம போச்சு மக்கா. நீங்க ஊராட்சி கோட்டை மலை போகணும்னு ஆசைப்பட்டீங்க, அங்க இதோட படி மோசமா இருக்கும். பட் அது கோவில் இது. ஆனால் எங்க போறேன்னே தெரியாம போயிட்டு இருக்குமே. தெரியும்டா, குகைகள் நிறையா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
குகைகள் நிறைய இருக்குதாம்மா
யார் சொன்னா?
சொன்னாங்க.
அவனும் அதான் சொன்னான் நேற்று, குகைகள் நிறையா இருக்குன்னு தான் சொன்னான். ஏதாவது பாம்பு, வேற ஏதாவது காட்டு மிருகம் ஏதாவது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டாக போகும் வீடியோ. ஹலோ மக்கா, இங்கே வேற லெவலில் வியூ பாயிண்ட்லாம் இருக்குது. கூட்டமும் இல்லை, சுற்றி முற்றி வெறும் காடு மட்டும்தான் இருக்குது. ஓகே மக்கா, பாதை மாதிரி மக்கா. அந்த இடத்துலயாவது உண்மையிலேயே வந்துட்டு கல் மாதிரி போட்டு வச்சிருந்தாங்க. இந்த பக்கம்லாம் வந்துட்டு உண்மையிலேயே பாறை மட்டும்தான் இருக்குது. பாறையிலே செதுக்கியிருக்காங்க மக்கா, படிக்கட்டு மாதிரி. அங்கங்கே வழுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. தண்ணி ஊறுது மக்கா உள்ள. இங்கே இங்கே ஊறி தான் வருது. இது என்ன ஊறி தான் வருதுங்க? இப்படிலாம் சொல்லக்கூடாது.
மக்கா ஊறி இருக்கு மக்கா, நான் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க மக்கா. இந்த பக்கம் எங்கேயோ தண்ணி ஊறுது. உள்ளே போய் பார்த்தா காட்டு விலங்கு பார்க்குறமோ இல்லையோ, கண்டிப்பாக மனுஷங்களை பார்க்கலாம். அம்மாவை பார்த்தா திட்டுறது, ஆனால் இதில் வந்துட்டு I love மாம்னு எழுதுறது. சண்டை கோழி farms, single boy, I love you S H. செவுத்தை பார்த்தா நம்ம ஆளுங்க விடுறதே இல்லை மக்கா. மக்கா இந்த இடத்துல எப்படி இந்த ராஜாக்கள்லாம் எப்படி குடியிருந்திருப்பாங்க அப்படிங்கிறது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? தண்ணி ஊற்றுன்னு தான் சொன்னேன்ல, இங்கே தான் ஊற்று வருது. ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் ஊற்று மக்கா. ஊற்று ஸ்டார்டிங் பாயிண்ட் மக்கா. நேச்சரான பிளேஸ் இது. நம்ம வந்த வழியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வியூவை பாருங்கள். நம்ம ஊராட்சி கோட்டை மலையில் பார்த்தப்போ எப்படி வியூ இருந்துச்சோ அதுக்கு மேலே டபுள் மடங்கு இருக்குது. வாவ். ஓகே மக்கா, let's go. வேறு பக்கம் போய் பார்க்கலாம். அடுத்தடுத்து மேலே ஏறுவோம். இன்னும் பெரிய மலையாக இருக்குது. இதோ நம்ம போகக்கூடிய வழி தான் இது. இதெல்லாம் வழியா மக்கா? வழி தர மாதிரியே தெரில. பட் இந்த கூலிங்கு, இந்த இடமும் எனக்கு ஏதோ ஒரு எனக்கு பழைய காலத்து ஆதி காலத்து ஞாபகப்படுத்துது மக்கா. இங்கே எல்லாமே பாருங்களேன், ஒரு இடத்துல கூட செவுரு மாதிரி கட்டலை, எல்லாமே கல்லை தான் அடுக்கி வச்சிருக்காங்க ஒரு ஷேப்பாக. இந்த இடத்துல ஒரு சில மக்கள் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்கிறது ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்குது. மக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நமக்கு இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாவது இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு மோட்டிவேட் பண்ணுங்க மக்கா. வாவ் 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 மக்கா, அந்த பக்கம் பார்த்ததை விட இந்த பக்கம் நம்ம ஆல்ரெடி பார்த்த இடம் வந்து அந்த பக்கம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே ஊற்று பார்த்த இடம் அது. அதை விட அது கொஞ்சம் ஹைட்டான இடம். இங்கே பாருங்க மக்கா, salem வரைக்கும் தெரியும் போல். அப்படியே ஆப்போசிட்டில் அந்த பக்கம் போனால் erode ஏ தெரியும். இன்னும் கொஞ்சம் ஹைட் ஏறி கூட பார்க்கலாம். இங்கே பாருங்க மக்கா, அங்கே பாருங்க, அங்கே சம்திங் அங்கே தான் வந்துட்டு இந்த போர் போர் நடக்கும் போதெல்லாம் மேலேருந்து ஒரு சிலர் பார்ப்பாங்களே. அங்கே ஒரு குரங்கு வேணால் கண்ணுக்கு தெரியுது, உங்கள் கண்ணுக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. போவோம், அங்கேயும் போய் பார்ப்போம். எக்கச்சக்க புதர் தான் மக்கா இருக்குது. ஆனால் பட் நல்லா இருக்கு மக்கா பார்க்க.
படிக்கட்டை பாருங்க மக்கா, செதுக்கியிருக்காங்க ஒவ்வொன்றா. ஆனால் வரதுக்கு ஒரு டிக்கெட் கிடையாது, ஒரு ரூபா செலவு கிடையாது. நேராக sankagiri, சங்ககிரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் மேபி அதுக்கும் பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து bike கில். மக்கா வேறு லெவல் வியூ பாயிண்ட் தானா. ஒரு அட்வென்ச்சரான ஒரு இடத்துக்கு வரணும், மேபி love பண்ணுற நீங்கள் வரணும்னா ப்ரைவேட்டான இடம்னு சொல்லலாம். மேபி ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் கூட மக்கா. பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு வாங்க மக்கா, வேறு லெவலான இடம் இது. பாப்பா அடுத்தடுத்து போகலாம் கொஞ்சம் தூரம் மக்கா. சீரியஸாக ஏற முடியல மக்கா, ஃபுல்லாக வந்துட்டு கரடு முரடான பள்ளம், மேடு பள்ளமாக தான் இருக்குது. ஆ மக்கா, நம்ம எதிர்பார்த்த குகை வந்துருச்சே. இப்போ நம்ம குகைக்குள்ளே தான் போய் பார்க்க போகிறோம். எத்தனை பாம்பு பார்க்க போகிறோம்னு தெரியல. என்ஜாய் பண்ணுங்க மக்கா. ஹே ஹே, ஏதாவது இருந்தால் வெளியே வாங்கப்பா. சம்திங் எல்ஸ் மக்கா. ஒரு மினி ரூம் மக்கா, வேற லெவலில் இருக்கு மக்கா. இங்கே வந்தீங்கன்னா நல்லா ஊரை சுற்றிட்டு மக்கா. இங்கே பாருங்க, அட்டை பூச்சியில் செத்து கிடக்கு. எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா மக்களே. அனகொண்டா வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. உங்களை நம்பி தான் எல்லாத்துலேயும் இறங்கி பார்க்குறேன் மக்களே. நிறைய மக்கள் கால் தடம் உள்ள இருக்கு. வாவ், வேற லெவல். அதாவது ஒரு டைமில் வந்துட்டு சித்தர்கள்லாம் குகைக்குள்ளே குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இனிமேல் அப்படி கிடையாது, லவ்வர்ஸ் தான் குகைக்குள்ளே குடியிருப்பாங்க. மேபி உங்களுக்கும் வந்துட்டு லவ்வர்ஸ் இருந்தால் இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அந்த பக்கம் வேறு லெவலில் இருக்குது. இடம் பாருங்க மக்கா.
ஏற முடியலன்னு பயந்துக்காதீங்க, தாராளமாக ஏறலாம். நானே வயசானவன் ஏறி வரலாம், உங்களால் தாராளமாக ஏறி வரலாம். வாங்க.
மக்கா அடுத்தடுத்து போவோம் மக்கா. ஒரே நிமிஷம். ம் மக்கா, ஆனால் நம்ம ஆளுங்க செவுத்தை பார்த்தா மட்டும் அவங்களுக்கு ஏதோ தோணும் போல இருக்கு மக்கா. எல்லா பேரும் எழுதி வச்சுறாங்க.